நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் இணைபிரியாத தோழர்களாக மாறிட்டாங்க. எல்லா சோழியும் முடிஞ்சு பிஜேபி அதிமுக கூட்டணி இன்னைக்கு தமிழகத்தில் மக்கள் மத்தியில் ஒரு அதிருப்தியை உண்டாக்கியிருக்கு. அதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்த ஒரு அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. ஃபர்ஸ்ட் டைம் இந்த சேனலை நீங்கள் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எடப்பாடி பழனிசாமி பிஜேபி கூட்டணி ரெண்டு பேரும் கூட்டணி வச்சாங்களோ இல்லையோ, நயினார் நாகேந்திரனும் எடப்பாடி பழனிசாமியும் ரொம்ப நெருங்கிய சிநேகிதர்களாக மாறிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி ஆப்போசிட்டாக இருக்கிறது யாருன்னா அண்ணாமலை தான். எவ்வளவோ முயற்சி எடுத்து பார்த்தாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து இந்த கூட்டணிக்குள்ளே எப்படியாவது கொண்டு வந்தணும்னு சொல்லிட்டு இன்று வரையுமே வந்து முயற்சி எடுக்கிறாங்க. அதில் வந்து பிஎல் சந்தோஷ் மூலயமா அங்கே மத்தியில் வந்து பாஜகனுடைய பொதுச் செயலாளராக இருக்கார். அவர் மூலியமாக வந்து எப்படியாவது நம்ம வந்து ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வந்துடணும் அப்படின்னு சொல்லி நினச்சி ஒரு அழைப்பு வந்து விடுத்தாங்க. அந்த அழைப்பை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எந்த விதமான பதிலும் வந்து சொல்லலை. திடீர்னு வந்து சொல்ல முடியாது இல்லையா? ஏற்கனவே வந்து பிஜேபி வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை எப்படி நடத்துனாங்க அப்படின்னு எல்லாத்துக்குமே தெரிஞ்சு. அதனால் இப்போ வந்து ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் அவங்கள்ட்டெல்லாம் ஒரு ஆலோசனை கேட்காம யார்ட்டையும் எந்த பதில் சொல்ல முடியாது. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து நீங்கள் எதை வேணாலும் அழைப்பு விட்டுட்டு போங்க, அதை பற்றி எங்களுக்கு கவலை இல்லைங்க அப்படிங்கிற மாதிரி ஐயாவும் வந்து இருந்துட்டாங்க. உங்களுக்கு தேவைன்னா கூட்டணிக்கு வேணும், தேவையில்லைன்னா கூட்டணி விட்டு வெளியேற்றுவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் தொண்டர்களும் வந்து பிஜேபி மேலே ரொம்ப அதிருப்தியில் இருக்கிறாங்க. அதிமுகனுடைய தொண்டர்கள் தான் பிஜேபி மேலே அதிருப்தியில் இருக்கிறாங்க. இப்போ பிஎல் சந்தோஷ் வந்தார், அவரை வந்து நயினார் நாகேந்திரன் வரவேற்றார். அதோட கதை முடிஞ்சுச்சு. ஆனால் மத்தியில் இருக்கக்கூடிய தலைமை என்ன பண்ணுறாங்க, பாஜக மேலிட தலைமை வந்து நயினார் நாகேந்திரன் மீது பெரிய அதிருப்தியில் தான் இருக்கிறாங்க. அண்ணாமலை வந்து பெரிய அளவில் என்டிஏ கூட்டணின்னு சொல்லி உருவாக்குனார். தமிழகத்துக்குள்ளே ஒரு கூட்டணி கட்சிகளை கொண்டு வரதில் பெரும் முயற்சி எடுத்தார். அதில் பார்த்தீங்கன்னா பாட்டாளி மக்கள் கட்சி, GK Vasan, AC Shanmugam, Parivendhar, ஐயா ஓபிஎஸ், TTV Dinakaran, பாட்டாளி மக்கள் கட்சி, இப்படியான கட்சிகள் எல்லாமே வந்து கொண்டு வந்து ஒரு கூட்டணியை வந்து உருவாக்குனார் அண்ணாமலை. ஒரு சிறு சிறு கட்சிகளாக இருந்தாலும் எல்லாத்தையுமே வந்து அரவணைச்சு அவர் வந்து அந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு போனார். பிஜேபி கூட்டணியுமே பார்த்தீங்கன்னா ஒரு 18% வாக்குகள் வந்து வாங்குச்சு. ஆனால் நயினார் நாகேந்திரன் தலைமையேற்ற பின்னாடி என்னாச்சு அப்படின்னா, அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகள் எல்லாம் ஒவ்வொன்றா வந்து வெளியே தான் போகிறாங்க. அதாவது கூட்டணி கட்சிகளை அரவணைச்சு நம்ம வந்து கொண்டு போகணும், வெற்றி பெறணும் அப்படிங்கிற எண்ணம் வந்து அவங்களுக்குமே வந்து கிடையாது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினச்சாரு, என்டிஏ கூட்டணிக்குள்ளே ஓபிஎஸ் இருக்கிறாரு, நம்ம எப்படியாவது வெற்றி பெற்று முதலமைச்சரை வாங்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் நினச்சிக்கிட்டு இருக்கிறாரு. நயினார் நாகேந்திரன் என்ன பண்ணார், நம்ம வந்து பாஜகனுடைய மேலிட தலைமை ஆகிட்டோம், நம்ம சொல்கிறதா எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற நிலையில் அவரும் வந்து இருந்தார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்டிஏ கூட்டணி விட்டு வெளியில் போன உடனே எல்லாருமே வந்து கலக்கம் அடைஞ்சிட்டாங்க. இனிமேல் வந்து வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற நிலைமைக்கு வந்துட்டாங்க. எல்லாருமே பத்திரிகையாளர்களாக இருக்கட்டும், அரசியல் விமர்சகர்களாக இருக்கட்டும், எல்லாருமே என்ன சொன்னாங்க, ஓபிஎஸ் வந்து வெளியில் வந்து பிஜேபி விட்டுருக்கக்கூடாது அப்படின்னு தான் சொல்லி எல்லாருமே வந்து பேசினாங்க. ஓபிஎஸ் இருக்கிறது தான் பிஜேபியினுடைய கூட்டணிக்கு வந்து கொஞ்சம் வலுவாக இருக்கணும். அப்படிப்பட்ட தலைவரை நீங்கள் வந்து வெளியில் விடும்போது தென் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த மக்கள் செல்வாக்குள்ள அந்த வாக்குகளை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் மூலியமாக தான் நீங்கள் வந்து அறுவடை செய்ய முடியும். அவரை வந்து அனுப்பிட்டு நீங்கள் வந்து எந்த விதத்தில் வெற்றி பெற போகிறீங்க அப்படிங்கிறதான் எல்லாருடைய பேச்சாகவும் இருந்தது. இப்போ என்ன நினைக்கிறாங்க, ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து எப்படியாவது இந்த கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துன்னு சொல்லிட்டு பெரும் முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக வந்து பாஜக மேலிடத்தலைமையில் ரொம்ப ப்ரெஷர் போடுறதா ஒரு தகவல் வந்து இருக்குது. ஏன்னா அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களை பற்றி ரொம்ப தெளிவாக வந்து தெரியும். ராமநாதபுரம் பாராளுமன்ற தேர்தலில் இதே என்டிஏ கூட்டணியோடு சுயேட்சையாக தான் பலாப்பழ சின்னத்திலிருந்து போட்டியிட்டு 33% வாக்குகள் வந்து வாங்கினாங்க. அண்ணாமலையுமே வந்து ராமநாதபுரம் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்காக வந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டார். அப்போ அவர் சொன்ன வார்த்தை என்னென்னா, அதிமுக வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்கள் கையில் வந்துடும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பிரச்சாரத்தை வந்து மேற்கொண்டார். அவர் 5 நிமிஷம் அங்கே வந்து பிரச்சாரம் செய்தார். ரொம்ப வந்து நம்பிக்கைக்குரிய மனிதராக ஐயா ஓபிஎஸ் அவர்களுக்கு அண்ணாமலையும், அண்ணாமலை அவர்களுக்கு வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களும் நம்பிக்கைக்குரிய மனிதர்களாக வந்து இருந்தாங்க. ஆனால் அது எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணார், எப்படியாவது அண்ணாமலையை வந்து நம்ம வந்து பிஜேபியிலேருந்து தூக்க வச்சிடணும்னு சொல்லிட்டு அவரும் வந்து ஒரு பக்கம் வந்து பாஜக மேலிட தலைமையில் வந்து ப்ரெஷர் போட்டுட்டு தான் இருந்தார். 2024 பாராளுமன்ற தேர்தல் முடிஞ்ச உடனேயே எடப்பாடி பழனிசாமியோட எப்படியாவது கூட்டணி வச்சிடணும் அப்படின்னு சொல்லி தான் அவங்களுடைய எண்ணமும். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்குமே பார்த்தீங்கன்னா பிஜேபியோட தான் கூட்டணி வைக்கிறது ஒரு நிலைமை வந்துருச்சு. ஏன்னா வந்து 2024 பாராளுமன்றத்தில் மிகப்பெரிய ஒரு தோல்வியை வேற சந்திச்சிருக்கிறார். இனி ஒரு தோல்வியை சந்தித்தோம்னா நம்ம தலைமை வந்து கேள்விக்குறியாக மாறிடும் அப்படின்னு சொல்லி தான் அவர் வந்து பிஜேபியோட கூட்டணி வைக்க ரெடி ஆகிட்டார். பிஜேபியோட கூட்டணி வைக்கணும் அப்படின்னா அண்ணாமலை வந்து இருக்கக்கூடாது. அண்ணாமலை இருந்தால் நாங்கள் வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கோ நாங்கள் வந்து தொகுதியில் போய் பிரச்சாரம் பண்ணுறதுக்கோ ஏதுவாக இருக்காது அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஏதோ ஒரு வகையில் சூழ்ச்சி செஞ்சு அண்ணாமலையை தூக்குற நிலைமைக்கு கொண்டு வந்து இப்போ பாஜக என்ன பண்ணிட்டாங்க, நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தார். நயினார் நாகேந்திரனை கொண்டு வந்தோடனே எடப்பாடி பழனிசாமிக்கு ரொம்ப சாதகமாக போச்சு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி, நயினார் நாகேந்திரன் எல்லாருமே அதிமுகவில் இருக்கும்போது எல்லாம் ஒன்றா இருந்து வேலை செஞ்சவங்க தானே, அமைச்சர்களாக இருந்தவங்க. அந்த பழக்க வழக்கத்தில் அவங்க வந்து செட் ஆகிட்டாங்க. அப்போ அண்ணாமலை தான் ஒரே குறியாக இருந்தார் எடப்பாடி பழனிசாமிக்கு. இப்போ பாஜக மேலிட தலைமை என்ன பண்ணாங்க, அண்ணாமலையை தலைவர் பதவியிலிருந்து நீக்கினது இப்போ நம்ம தவறு அப்படிங்கிற மாதிரி புரிய ஆரம்பிச்சிட்டாங்க. இது என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய கட்சிகளை வந்து அரவணைச்சு கொண்டு போகிற அளவுக்கு வந்து நயினார் நாகேந்திரனுக்கு திறமை இல்லை அப்படிங்கிறத பாஜக மேலிட தலைமை நல்லா உணர்ந்துட்டாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இரட்டை இலை சின்னத்தை நம்ம வந்து எப்படியாவது வாங்கணும் அப்படிங்கிறதுக்காக நயினார் நாகேந்திரன் மூலம் வந்து என்ன பண்ணுறாரு, பிஜேபியினுடைய மேலிட தலைமைக்கு ஒரு அழுத்தத்தை வந்து கொடுக்குறார். எப்படின்னா வந்து கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், இப்போ தேர்தல் ஆணையத்தில் வந்து இரட்டை இலை சின்னம் இருக்குது, அந்த இரட்டை இலை சின்னமே வந்து இப்போ ஒரு முடிவு சொல்லாமல் தான் தேர்தல் ஆணையம் இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு முடிவை கொடுத்து எங்களுக்கு வந்து இரட்டை இலை சின்னத்தை கொடுத்துட்டீங்க அப்படின்னா ரொம்ப நல்லாயிருக்கும், இரட்டை இலை சின்னத்துக்குன்னு ஒரு வாக்கு இருக்குது, அதை வச்சு நம்ம வந்து ஜெயிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அந்த மாதிரி ஒரு எண்ணத்தில் தான் அவர் வந்து இருக்கிறார். இப்போ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து என்ன நிலைப்பாடு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதா எல்லாருமே வந்து எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. பிஜேபியினர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படியாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துட்டோம் அப்படின்னா தான் நம்ம ஏதாவது வந்து போன முறை 4 சீட்டு வாங்கினா இந்த வட்டம் ஏதாவது ஒரு கூட ஒரு 2-3 சீட்டை வந்து வின் பண்ணலாம், அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து வெற்றி பெறவே முடியாது அப்படிங்கிற மாதிரி பிஜேபிக்கு வந்து நல்லா தெரிஞ்சிருச்சு. ஓபிஎஸ்ஸை வந்து என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதில் நயினார் நாகேந்திரனுக்கு வந்து விருப்பம் இல்லை. அப்படி விருப்பம் இருந்திருந்ததுன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தொடர்ந்து வந்து அந்த கூட்டணிக்குள்ளே இருக்கணும்னு அப்படின்னு சொல்லி நயினார் நாகேந்திரன் ஆசைப்பட்டிருந்தாருன்னா பிரதமர் மோடி அவர்கள் வந்து வரும்போது சந்திப்பதற்கான ஒரு ஏற்பாடுகளை வந்து செஞ்சிருக்கிறார். இப்போ நயினார் நாகேந்திரனை பொறுத்தளவில் என்ன அப்படின்னா, பிரதமர் மோடி அவர்களை வந்து ஓபிஎஸ் அவர்கள் வந்து சந்திக்கக்கூடாது, அதற்கான வேலைகள் என்னென்ன செய்ய முடியுமோ அதை எல்லாமே வந்து அவர் செஞ்சார். இன்றைக்கி கூட்டணிக்குள்ளேயே மிகப்பெரிய ஒரு குழப்பங்கள் வந்து இருக்குது. ஏன் வந்து தேவையில்லாமல் நம்ம வந்து எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டோமோ அப்படின்ட்டு. ஏன்னா எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு தனி செல்வாக்கு கிடையாது. அந்த இரட்டையில் அவர் கையில் இருந்தால் அதற்கான வாக்குகள் தான் இருக்குது. அந்த வாக்குகளை மட்டும் வச்சு நம்ம வந்து வெற்றி பெற முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து இருக்குல்ல. இப்போ TTV Dinakaran என்டிஏ கூட்டணிக்குள்ளே இருந்தாலும் அவருக்கு வந்து ஒரு சரியான அங்கீகாரம் வந்து இதுவரையிலுமே வந்து கிடைக்கல. நம்ம பல தடவை சொல்லியிருக்கோம், சுற்றுப்பயணம்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி போகிறாரு, கூட்டணி கட்சியை பற்றி பேசுகிறாரு, கூட்டணி கட்சி தலைவர்களை பற்றி பேசுகிறாரு. டிடிவி தினகரனையே அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை எந்த இடத்துலையுமே வந்து அவர் பேச கிடையாது. என்டிஏ கூட்டணியை வந்து தலைமை வைக்கிறது அதிமுகவாக இருந்தாலும் என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இருக்கிறாரு. ஒரு கூட்டணி கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய நிர்வாகிகளையே வந்து தன்னுடைய கட்சிக்குள்ளே வந்து சேர்த்துக்கிட்டு இருக்கிறார். இப்போ அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய கட்சியினுடைய மாநில நிர்வாகிகளையும் ஒரு மாவட்ட நிர்வாகிகளையுமே எடப்பாடி பழனிசாமி அதிமுகவில் வந்து சேர்க்கிறார் அப்படின்னா இது ஒரு கூட்டணி தர்மத்தை மீறின செயல் தானே. அப்போ எடப்பாடி பழனிசாமி பொறுத்தளவில் டிடிவி தினகரனை ஒரு கூட்டணிக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு கட்சியாக வந்து அவர் மதிக்கல அப்படிங்கிறது ரொம்ப தெரியுது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பிஜேபியினுடைய ஒரு 90% நிர்வாகிகள் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதை எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சது மிகப்பெரிய தவறு, இது பாஜக மேலிட தலைமை வந்து ரொம்ப தவறு செஞ்சிருச்சு அப்படின்னு தான் சொல்கிறாங்க. இப்போ வந்து வட மாநிலங்களில் வந்து எவ்வளோதோ வந்து தேர்தல் வியூகங்களை வந்து வகுத்திருக்கலாம் அமித்ஷா, ஆனால் தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அவருடைய தேர்தல் வியூகம் தோற்று போயிடுச்சு அப்படிங்கிறதான் முழுமையாக வந்து தெரியுது. ஏன்னா பிஜேபியினரே வந்து அதிமுகவோட கூட்டணி வச்சது, அதாவது எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சதை பிடிக்கல. எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியோட கூட்டணி வச்சதை எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கிறவங்களுக்கும் பிடிக்கல. இங்கே அரசியல் சூழல் எப்படி ஓடிட்டு இருக்கு அப்படின்னா, ஓபிஎஸ் எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ள வேணும் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு பிஜேபி வந்துட்டாங்க. ஒவ்வொருத்தலையா வந்து தூது விடுறாங்க. இந்த கூட்டணிக்குள்ளே இருந்தால் தான் வெற்றி பெற முடியும் அப்படின்னு சொல்லிவிட்டு அண்ணாமலை வந்து நினைக்கிறார். ஏன்னா ஓபிஎஸ் இல்லாமல் நீங்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு 100 தொகுதிகளில் நீங்கள் வாக்குகளை சேகரிக்கவே முடியாது. எடப்பாடி பழனிசாமிக்குன்னு ஒரு சரியான ஒரு வாக்கு வந்து கிடையாது. அவர் ஒரு மாஸ் லீடர் கிடையாது. அவரை பற்றி மக்களுக்கு வந்து ரொம்ப தெளிவாக தெரியும். முக்குலத்தோர் வந்து வாக்கு செலுத்த மாட்டாங்க, அதிமுகவுக்கு வாக்கே வந்து போகாது. அப்படி இருக்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து ஓபிஎஸ்ஐ எப்படியாவது என்டிஏ கூட்டணிக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் எல்லாருமே வந்து முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்காக பிஎல் சந்தோஷ் அவர்களுமே வந்து ஒரு அழைப்பு கொடுத்தாங்க. ஐயா வந்து அதை காதுகளவே போட்டுக்கிறல. போங்கப்பா, உங்களுடைய செயல்பாடுகள்லாம் எங்களுக்கு என்ன தெரியாதா? தேவைன்னா வருவீங்க, தேவையில்லாமல் தூக்கி போடுவீங்க. நாங்கள்லாம் வந்து திராவிட பாரம்பரியத்திலையும் திராவிட சித்தாந்தத்தையும் பின்பற்றி வந்த தலைவர்கள். ஆனால் நாங்கள் வந்து புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் வழி வந்த தலைவர்கள். நாங்கள்லாம் வந்து மயங்க மாட்டோம் போங்க அப்படிங்கிற மாதிரி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து எந்த விதமான ஒரு பதிலும் சொல்லாமல் அமைதியாக வந்து இருந்துட்டாங்க. இந்த கூட்டணி அதிமுக பிஜேபி கூட்டணி வெற்றி பெறணும் அப்படின்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து கண்டிப்பாக தேவைப்படுறாங்க. இப்போ நயினார் நாகேந்திரனை நம்பி பாஜக வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா? இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமியை நம்பி அதிமுக வளர்ச்சி அடைஞ்சிருக்கானா? அதுவுமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிக்கு பிஜேபி தேவைப்படுது, பிஜேபிக்கு இதே இப்போ எடப்பாடி பழனிசாமி தேவைப்படுறாங்க. ஆனால் 2026 அதிமுகவுடைய ஆட்சி, அம்மாவுடைய ஆட்சி அமையணும்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தயவு இல்லாமல் ஆட்சி அமையவே முடியாது அப்படிங்கிற ஒரு சூழல் தான் இன்றைக்கி தமிழகத்தில் நிலவி இருக்குது. எல்லாரும் வந்து என்ன பண்ணுறாங்க, பொதுச் செயலாளர் ஆயிட்டாரு, கட்சி இருக்குது, கொடி இருக்குது, சின்னம் இருக்குது, அவர்கிட்ட தானே எல்லாமே இருக்குது, அவருக்கான ஒரு வாக்கு வங்கி இருக்குன்னா இரட்டை இலை சின்னத்துக்குன்னு விழுகக்கூடிய ஒரு வாக்கு வங்கி வந்து இருக்குது. அது எம்ஜிஆர், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் என்னைக்கு திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இரட்டை இலையே சுயேட்சையாக இருந்து அந்த வெற்றி சின்னத்தை வந்து நிரந்தர சின்னமாக மாற்றினாரோ அன்னையிலிருந்து இரட்டை இலை சின்னத்துக்குன்னு ஒரு செல்வாக்கு வந்து இருக்குது. அது படிப்படியாக குறைஞ்சிருச்சு. எடப்பாடி பழனிசாமி தலைமையில் முற்றிலுமாகவே குறைஞ்சி போச்சு. இரட்டை இலைக்குன்னு ஒரு குறிப்பிட்ட சதவீத வாக்கு வந்து இருக்குது. அது வந்து எம்ஜிஆர் காலம் தொட்டு இருக்கிறதுனால அந்த வாக்கு வந்து ஓரளவு விழுகும். இப்போ வந்து இளைஞர்கள் எல்லாருமே வந்து வெவ்வேறு திசைகள் நோக்கி நகர ஆரம்பிச்சிட்டாங்க. இன்னும் இரட்டை இலை பிடிச்சி தொங்குறதுக்குமெல்லாம் வழி இல்லை. இப்போ எடப்பாடி பழனிசாமி மாஸ் லீடர் கிடையாது. அது அவர் கையில் இரட்டை இலை சின்னம் இருக்கிறதுனால வெற்றி பெற போகிறதும் கிடையாது. 2026 அம்மாவுடைய ஆட்சியை கொண்டு வரணும்னு சொல்லி ஆசைப்பட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக ஐயா ஓபிஎஸ் அவருடைய தயவு இல்லாமல் ஆட்சி அமைக்க முடியாது அப்படிங்கிறதா நிதர்சனமான உண்மை. எவ்வளவோ முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்காங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்டிஏ கூட்டணியில் கொண்டு வர்றதுக்கு. ஆனால் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன முடிவு எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறதான் எல்லோருடைய எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. நன்றி, வணக்கம்.